ஓம் குருவே எல்லாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் பொற்பாதம் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது விஸ்வாசு வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி மேச ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் தங்கம் வாங்குவதற்கும் வாகனம் வாங்குவதற்கும் சிறந்த முகூர்த்தங்கள் எப்போதும், மேலும் சொத்துக்கள் வாங்குவதற்கு கடன் அடைத்து அதிலிருந்து விடுபடுவதற்கான மைத்ரேய முகூர்த்தங்கள் பற்றியும் சிறப்பு தொகுப்புகள் கொடுத்து வருகின்றோம். இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். விஸ்வாசு வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி மேசராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த விஸ்வாசு வருஷத்திற்கு தமிழ் அர்த்தம் என்னவென்றால் உலக நிறைவு என்று பொருள். இந்த பெயரிலே இந்த வருடத்தினுடைய பலன்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உலக நிறைவு, உலகத்தினை நிறைவு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எந்த ஒரு செயலையும் மிக துடிப்போடும் மிக வேகத்துடனும் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு அடியேன் செல்வகணேசனின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் பேரானந்தத்துடனும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களுடைய ராசியினுடைய கிரக சஞ்சார பலன்களை பற்றி பார்ப்போம். உங்கள் மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாய் பகவான் வருடத்தின் ஆரம்பத்தில் கடகராசியில் நீச்ச நிலையில் இருக்கின்றார். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் அவர் மிதுனத்தில் பயிற்சி அடைய காத்திருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக அவர் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரம் பெற்று கடகராசிக்கும் செல்ல இருக்கின்றார். மீண்டும் டிசம்பர் மாதத்தில் அவர் வக்ரகதி அடைந்து மிதுன ராசிக்கு வர காத்திருக்கின்றார். ஆக மேலும் ராகு கேதுக்கள் என்று சொல்லப்படக்கூடிய சர்ப கிரகங்கள் 6ஆம் இடத்திலும் 11ஆம் 12ஆம் இடத்திலும் இருந்து வந்த இந்த சர்ப கிரகங்கள் முறையே கேது பகவான் 5ஆம் இடத்திற்கும் ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கும் வர காத்திருக்கின்றார். சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயச்சனியாக இருக்கின்று உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கத்தை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றார். ஆக இதுவே உங்களுடைய கிரக சஞ்சாரமாகும். இந்த கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையில் கணித்த பலன்கள் என்னவென்றால், இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு ஆரம்ப நிலையில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஜாமீன் போடுவது, சொத்துகள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுவது, என்னுடைய சொத்துக்களை நான் அடமானம் செய்வது, கடன் வாங்குவது போன்ற காரியங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கேனும் நீங்கள் கையெழுத்திட்டு கடன் வாங்கி கொடுப்பது அல்லது சூரிட்டி கொடுப்பது என்பது தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்க வேண்டும். இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இதுவரை சண்டை சச்சரவுகள், பிணக்குகள், பாதிப்புகள் இருந்தவர்கள் இதற்கு பிறகு நல்லதொரு சூழல் அமைந்து மீண்டும் ஒற்றுமையாகி உங்கள் குடும்பத்தில் மேன்மை பெறுவீர்கள். புதிதாக திருமணம் முடிக்க காத்திருப்பவர்களுக்கு குருபலம் இல்லை என்றாலும் உங்களுடைய கணவன் அல்லது மனைவியாக வரக்கூடிய வரன்களுக்கு குருபலம் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக திருமணம் அமையும். அதே சமயத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டவுடன் மிக விரைவினில் திருமணம் முடித்துவிட வேண்டும் என்பது அடியேனின் கருத்தாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் காதல்களில் இருப்பவர்கள் மீண்டும் மீண்டும் காதல் வலையினில் சிக்கி மேலும் மேலும் உங்களை நீங்கள் வருத்திக் கொள்வீர்கள். ஆக காதலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டமானது அதிகப்படியான ஒரு மனக்கவலையும் மனச்சுமையையும் சோர்வையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுவே நீங்கள் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய காதலர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் உங்களது திருமணம் ஒரு நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக அமைவதற்குரிய காலகட்டமாக அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக காதலை செய்யாதவர்கள் காதல் வலையினில் விழுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கடன் வாங்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் கடன் அதிகமாக வாங்கும் நிலையும் ஏற்படும். உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடு, அதில் இருக்கக்கூடிய பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வெளிப்படும். உங்கள் குலதெய்வத்தை நோக்கி நீங்கள் ஓட அல்லது வழிபடக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டங்களில் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களினுடைய சூழல் என்ன என்பது உங்களுக்கு நன்றாக தெரியக்கூடிய அமைப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வருடமானது சற்று வேலை அதிகமாக செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காதது நினைத்து வருந்தக்கூடிய காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் இந்த வேலை பார்க்கும் பொழுது ஒரு ஆத்ம திருப்தி உண்டாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் பொன்னான காலகட்டமாக அமையும். அவர்களுக்கு வருமானமும் அதிகப்படியான நற்பலன்களும் கிடைப்பதற்குரிய காலகட்டமாக அமைந்திருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் தங்களுக்கு தூக்கம் என்பது குறைவாகவே இருக்கும். முடிந்தவரை இரவு நேர பயணங்களையும் இரவு நேர அலுவல்களையும் தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் உங்களது உடல்நலம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆக உடல் நலத்தில் கவனம் தேவை. மேலும் இந்த வருடத்தில் அதிகப்படியான நற்பலன்கள் இல்லை என்றாலும் 60% நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கின்றது. ஆக வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு எல்லாம் வல்ல இந்த 60% நற்பலன்களையும் நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள, இந்த 60% பலன்களையும் நீங்கள் நற்பலன்களையும் முழுமையாக பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், ஆற்றங்கரை அல்லது குளத்தங்கரை அல்லது கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி அவர்களுக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நற்பலன் உண்டாகும். ஆக மேசராசி அன்பர்கள் இந்த வாழ்வினில் நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன்.